ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனலை என்ன பார்க்கலாம்னா, நட்பிற்கு இலக்கணமாக இருந்த ஏஎஸ் இப்ராஹிம் ராவுத்தர் மற்றும் கேப்டன் vijayakanth இவங்களுடைய நட்பை உலகமே போற்றுது. அதுவும் இல்லாமல் கேப்டனை சினிமா துறையில் அறிமுகப்படுத்தினதே ராவுத்தர் தான். மேலும் அவங்க ரெண்டு பேரும் ஒரு சில மன வருத்தத்தினால பிரிஞ்சிட்டாங்க. ஆனால் அவங்க மட்டும் பிரியாமல் இருந்தாங்கன்னா இந்நேரத்துக்கு ராவுத்தர் வந்து கண்டிப்பாக கேப்டனை சிஎம் ஆக்கியிருப்பார். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு திக்கான ஃப்ரெண்ட்ஸு. முக்கியமாக சொல்லணும்னா நம்ம vijayakanthக்கு அவங்க மனைவி பிரேமலதாவை கல்யாணம் முடிச்சு கொடுத்ததே நம்ம ராவுத்தர் தான். மேலும் vijayakanthக்காகவே நம்ம ராவுத்தர் தனியாக பட தயாரிப்பு நிறுவனம் ஒன்று நிறுவி அதில் நடிகராக vijayakanth நடிக்க வச்சார். இப்ராஹிம் ராவுத்தர் மொத்தம் 3 திரைப்பட தயாரிப்பு நிறுவனங்களை தொடங்கினார். அது என்னெல்லாம் பார்க்கலாம் வாங்க. ஒன்றாவது ராவுத்தர் ஃபிலிம்ஸ், ரெண்டாவது பார்த்தோம்னா தமிழ் அன்னை சினி கிரியேஷன்ஸ், மூணாவது பார்த்தோம்னா ஐவி சினி ப்ரொடக்ஷன்ஸ். ஐவினா வேற ஒன்றுமே இல்லை, இப்ராஹிம் ராவுத்தர் அண்ட் we வந்து vijayakanth. அந்த அளவுக்கு அவங்க ஒரு நெருக்கமான நட்பாக இருந்தாங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீட்டில் என்ன பார்க்கலாம்னா நம்ம இப்ராஹிம் ராவுத்தர் vijayakanthஐ வச்சு எத்தனை படங்கள் எடுத்தார், அது என்னென்ன படங்கள் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. முதலாவது பார்த்தோம்னா 1987வது வருஷம் வெளிவந்த உழவன் மகன். இந்த படத்தை ராவுத்தர் தான் தயாரித்தார். அதுவும் இல்லாமல் இந்த படம் ரொம்ப ரொம்ப சூப்பரான படம். ரெண்டாவது பார்த்தோம்னா 1988வது வருஷம் வெளிவந்த பூந்தோட்ட காவல்காரன். இந்த படத்தையும் ராவுத்தர் தான் தயாரித்தார். இந்த படம் ரொம்ப ரொம்ப சூப்பரான படம், ரொம்ப ஹிட்டான படம். மூணாவதாக பார்த்தோம்னா 1989வது வருஷம் வெளிவந்த பாட்டுக்கு ஒரு தலைவன். இந்த படத்தையும் ராவுத்தர் தான் தயாரித்தார். நாலாவதாக பார்த்தோம்னா 1990வது வருஷம் வெளிவந்த புலன் விசாரணை. இந்த படம் ரொம்ப ரொம்ப சூப்பரான படம். இந்த படத்தையும் ராவுத்தர் தான் தயாரித்தார். அஞ்சாவதாக பார்த்தோம்னா 1991வது வருஷம் வெளிவந்த கேப்டன் பிரபாகரன். இந்த படத்தை பற்றி சொல்லவே வேண்டாம். இந்த படம் ரொம்ப ரொம்ப ஹிட்டான படம். இந்த படத்தையும் ராவுத்தர் தான் தயாரித்தார். ஆறாவதாக பார்த்தோம்னா 1992வது வருஷம் வெளிவந்த பரதன். இந்த படத்தையும் ராவுத்தர் தான் தயாரித்தார். ஏழாவதாக பார்த்தோம்னா அதே வருஷம் வெளிவந்த தாய்மொழி. இந்த படத்தையும் ராவுத்தர் தான் தயாரித்தார். எட்டாவதாக பார்த்தோம்னா 1993வது வருஷம் வெளிவந்த ராஜதுரை. இந்த படத்தையும் ராவுத்தர் தான் தயாரித்தார். ஒன்பதாவது பார்த்தோம்னா 1993வது வருஷம் வெளிவந்த சர்க்கரை தேவன். இந்த படத்தையும் ராவுத்தர் தான் தயாரித்தார். பத்தாவது பார்த்தோம்னா 1994வது வருஷம் வெளிவந்த என் ஆசை மச்சான். இந்த படம் ரொம்ப ரொம்ப சூப்பரான படம். இந்த படத்தையும் ராவுத்தர் தான் தயாரித்தார். 11வது பார்த்தோம்னா 1995வது வருஷம் வெளிவந்த கருப்பு நிலா. இந்த படத்தையும் ராவுத்தர் தான் தயாரித்தார். இந்த படம் ரொம்ப ரொம்ப அருமையான படம். 12வது பார்த்தோம்னா 1995வது வருஷம் வெளிவந்த காந்தி பிறந்தமன். இந்த படத்தையும் ராவுத்தர் தான் தயாரித்தார். 13வது பார்த்தோம்னா 1998வது வருஷம் வெளிவந்த தர்மா. இந்த படத்தையும் ராவுத்தர் தான் தயாரித்தார். 14வது பார்த்தோம்னா 1998வது வருஷம் வெளிவந்த உளவுத்துறை. இந்த படம் ரொம்ப ரொம்ப ஹிட்டான படம். இந்த படத்தையும் ராவுத்தர் தான் தயாரித்தார். கடைசியாக 15வது பார்த்தோம்னா 2000வது ஆண்டு வெளிவந்த சிம்மாசனம். இந்த படத்தையும் நம்ம ராவுத்தர் தான் தயாரித்தார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.